Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O, S B O online earning part-time job, S B O Digital Marketing, S B O WhatsApp number and contact number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். நீங்கள் அப்போதே மரத்தை வைத்திருந்தால் உங்களுக்கு இப்போது காய் கனி பூக்கள் கிடைத்திருக்கும். இதை பற்றி பார்க்கலாம் வாங்க. வாழ்க்கையில் இரண்டாவது சிறந்த தருணம் எது தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் நாம் செய்ய நினைத்ததை செய்ய வேண்டிய சரியான நேரத்தில் செய்யாமல் தவறிவிடும்போது அதை நினைத்து அதிகமாக வருத்தப்படுவதும் உண்டு. இதை அப்போதே செய்திருந்தால் அதனால் ஏற்பட்டிருக்கும் பலன் அதிகமல்லவா என்று தோன்றும். முடிந்து போன நம்முடைய கடந்த காலத்தை நினைத்து இப்போது வருத்தப்படுவது சரியா? இதற்கு சீனர்கள் ஒரு அழகான பழமொழியை சொல்கிறார்கள். நீங்கள் ஒரு இருபது வருடத்திற்கு முன் மரத்தை வைத்து வளர்த்திருந்தால் இந்நேரம் காய் கனி என்று அந்த மரத்தால் கிடைத்திருக்கும் நன்மைகள் அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் அப்போது மரத்தை வைக்கவில்லை. உங்களால் கடந்த காலத்தை மாற்ற முடியாது. உங்களால் செய்ய முடிந்த இரண்டாவது சிறந்த விஷயம் என்னவென்றால் இப்போது அந்த மரத்தை வையுங்கள். நமக்கு அவ்வப்போது இது போன்ற யோசனைகள் தோன்றும். நாம் அதை செய்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும், இதை செய்திருந்தால் நம் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறியிருக்கும் என்று கடந்த காலத்தில் செய்ய தவறிய விஷயங்களை நினைத்து வருத்தப்படுவதும் உண்டு. அதையே நினைத்து கவலைப்படுவதால் எதுவும் மாறப்போவதில்லை. அந்த நேரத்தில் நீங்கள் அந்த விஷயத்தை செய்ய பயந்திருக்கலாம், சோம்பேறித்தனமாக இருந்திருக்கலாம், இல்லை சரியான நேரத்திற்காக காத்திருக்கலாம். இப்படி பல காரணங்களை சொல்லலாம். அப்போது அதை செய்யாமல் போவது தவறு என்பதை இப்போது உணர்ந்து விட்டீர்கள். ஆகவே இப்போது அதை செய்யுங்கள். நாம் செய்ய தவறிய ஒன்றை நினைத்து வாழ்க்கை முழுவதும் கவலைப்படுவதை விட்டுவிட்டு இப்போது அதை செய்யுங்கள். உங்களால் நீங்கள் செய்ய முடியவில்லையே என்று கவலைப்படக்கூடிய விஷயத்தை இப்போது செய்ய முடியும், மாற்றத்தை உருவாக்க முடியும் என்றால் அதை இப்போதே செய்யத் தொடங்குங்கள். ஏனென்றால் இதுதான் உங்களிடம் இருக்கும் இரண்டாவது சிறந்த தருணமாகும். கடந்த காலத்தை நினைத்து வருத்தப்படாமல் இப்போது என்ன செய்வது என்பதை சிந்திப்பதே சிறந்ததாகும். ஏனெனில் தாமதம் என்பது நமக்கு கிடையாது. வாழ்க்கையில் இரண்டாவது சிறந்த தருணம் எது தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் நாம் செய்ய நினைத்ததை செய்ய வேண்டிய சரியான நேரத்தில் செய்யாமல் தவறிவிடும்போது அதை நினைத்து அதிகமாக வருத்தப்படுவது உண்டு. அதை அப்போதே செய்திருந்தால் அதனால் ஏற்பட்டிருக்கும் பலன் அதிகமாக அல்லவா என்று தோன்றும். முடிந்து போன நம்முடைய கடந்த காலத்தை நினைத்து இப்போது வருத்தப்படுவதும் சரியா? இதற்கு சீனாவில் ஒரு அழகான பழமொழி சொல்கிறார்கள். நீங்கள் ஒரு இருபது வருடத்திற்கு முன்பு. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.